தம்பி, எந்த ஸ்டேட்லேருந்து வந்திருக்கீங்க?
Kolkata.
One state है?
गाँव Kolkata, West Bengal.
West Bengal. Ah, அச்சா, West Bengal becoming a separate state. தனி நாடாக போக போகுது. கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ, என்ன ஒர்க்கு பார்க்குறீங்க?
Delhi.
Building. எத்தனை வருஷம்? 5 இயர்ஸா?
हाँ।
ஆ, சார் வந்து ஜூனியரு, இப்போ தான் வந்திருக்காரா? ஆ, நியூ அரைவல். बहुत अच्छा. हिंदी नहीं मालूम, हिंदी नहीं मालूम, इंग्लिश नहीं मालूम, தமிழ் नहीं मालूम.
तमिल थोड़ा थोड़ा मालूम।
ஆ, இல்லை, ஜென்ரல் பர்ச்சேஸ் பண்ணையில் வர்ற இடங்கள் போகிற இடங்கள் ரொம்ப சிரமம் போகிறாங்க. ஆ, பெட்டி கடையில் தமிழ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. ஆனால் ஹிந்திக்காரன்னு வேறு சொல்லுவாங்க. ஆனால் ஹிந்தி பெங்காலி தானே தெரியும் நல்லா. வணக்கம். இன்று காலையில் நான் மீன் வாங்குவதற்காக கடைக்கு சென்றபோது 3 இளைஞர்களை பார்த்தேன். அவர்கள் முகத்தில் மிரட்சி, பயம் மற்றும் என்ன கேட்பார்களோ என்ற ஏக்கத்தோடு என்னை பார்த்தனர். அவர்களை பார்த்தவுடன், என்ன வேலை பார்க்கிறீர்கள், இங்கே எந்த ஊரை சேர்ந்தவர்கள் என்று கேட்டேன். அவர்கள் சொன்ன பதில் எனக்கு புரியவில்லை. அவர்கள் என்ன மொழியிலே எப்படி கூறினார்கள் என்று தெரியவில்லை. அதன்பின் இடையில் ஒருவர் வெஸ்ட் பெங்கால் என்று கூறினார். அதிலிருந்து வெஸ்ட் பெங்கால் என்று தெரிந்து கொண்டேன். அடுத்து என்ன வேலை என்று கேட்டதற்கு அவர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்து வருகிறோம் என்று கூறினார்.
அவர்கள் வாங்க வந்த மீன்களை கூறி வாங்கி கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் மீன் கடைக்காரர் என்னை, என்னடா வந்த கஸ்டமரை இப்படி இடைமறித்து ஏதோ கேட்கிறாரே, அடுத்து வராமல் போய்விடுவார்கள் என்று அச்சத்தோடு அவர் என்னை பார்த்தார். அவரிடம் கூறினேன், அண்ணே பாவம் பசங்க நம்ம கடைக்கு வந்து ஏதாவது சாமான் வாங்கணும்னு வர்றாங்க. இதே போல் எல்லா கடைக்கும் போயும் அவங்க வாங்கணும்னு போகும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத கடைக்காரன்ட்ட சொல்ல முடியலை. கடைக்காரர் சொல்ல விலையமும் இவங்க சரியாக தெரிஞ்சிக்க முடியலை. மிகவும் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன் என்று பார்த்தா அவங்கள்ட்ட போய் இங்கிலீஷ் மாலும்னு கேட்டோம்னா நகி மாலுங்கிறாங்க, தமிழ் மாலுன்னு கேட்டோம்னா நகிங்கிறாங்க, அப்புறம் ஹிந்தி மாலுன்னு கேட்டோம்னா அதற்குமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்குது அவங்க நிலையை பார்க்கும்போது. ஏன்னா அவன் எல்லாருமே வந்து வட மாநிலத்தவர்கள் எல்லாருமே வந்து ஹிந்திக்காரர்கள்ல, அவங்க எல்லாத்துக்குமே ஹிந்தி நல்லா தெரியும்னு சொல்ல முடியாது. அதில் நிறைய பேர் வந்து வேறு வேறு மாநிலத்தவர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹிந்தியும் தெரியலை, இங்கிலீஷும் தெரியலை, நம்ம தமிழும் தெரியலை. அதனால் வந்து சாதாரண நம்ம பொருள் வாங்குறதுக்கு கடைகளில் அவ்வளோ சிரமப்படுறாங்க. அதனால் அப்புறம் போய் பார்த்தா நான் பீகாரிங்கிறான் ஒருத்தன், இன்னும் ஒருத்தன் குஜராத்திங்கிறான், இன்னொருத்தன் மராத்திங்கிறான், இன்னொருத்தன் வந்து இந்த இவர் இவங்க வந்து இந்த பெங்காலிங்கிறாங்க. அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் ஒரு மாநிலம் இருக்குது. அந்த மாநிலம் என்னடான்னா ஒரிசா, அவங்க பேசுகிற மொழி ஓரியா. அப்படி ஒரு பிற்போக்கான இடங்களில் இன்னும் வந்து நம்ம தமிழகத்தை விட மிகவும் பின்தங்கிய நிலையில் வந்து அந்த ஜனங்கள்லாம் இருக்காங்க. அங்கேயும் வந்து ஒரு போதுமான அளவுக்கு வந்து இது மாதிரி வேலை வாய்ப்புகள்லாம் கிட்டாதனால தான் நம்ம ஆளுங்க வந்து ஏதோ ஒரு வேலையை கொடுக்குற வேலையை கூடிய நேரம் ரொம்ப நேரம் பார்த்து குறைஞ்ச சம்பளத்தை வாங்கிட்டு சிவனேன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேரடியான தொடர்பே இல்லாமல் பெரும்பான்மையான ஏஜென்ட்டுகள் மூலமாகவே இங்கே வந்து அவங்க கொடுக்குற காசை தான் இவங்க வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அவங்க நிலமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. சரி, அவங்களுக்கு வந்து சரியான இடத்துல தங்கக்கூடிய அளவுக்கு வந்து தங்குறதுக்கு வீடு வசதி மற்றதுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுகளும் இல்லை. ஆடு மாடுகள் தங்கக்கூடிய அளவுக்கு ஆடு மாடுகளை அடைச்சி வைக்கிற மாதிரி நிறைய கொட்டகங்கள் அடைச்சி வச்சு அங்கே தொட்டிகள் கட்டி அந்த தொட்டிகளில் வந்து சாதாரணமாக வந்து நம்ம கால் கழுவுறதுக்கு வைத்திருக்கக்கூடிய தொட்டிகள் போல் தொட்டிகளில் வந்து அவங்க வந்து அள்ளி குளித்து அன்றாட தேவைகளை வந்து அவங்க நிறைவேற்றிக்கிறணும். அது மாதிரி வந்து எப்படி ஆடு மாடுகள் குடிக்கிறதுக்காக தொட்டி கட்டியிருப்போமோ அதே மாதிரி தான் அவங்க வாழ்க்கையில் இருக்குது. மேலே வந்து அவங்க தங்கக்கூடிய இடங்களுமே வந்து தகர கொட்டைகளாகவும் தான், சரியான ஒரு இது பாதுகாப்பு இல்லாத ஒரு காட்டுகளில் போய் வயக்காட்டுகளில் இது மாதிரி அவங்களுக்கு செட்டுகள் போட்டு கீழே தரைகள் கூட சரியாக இல்லை, அவங்க படுக்கிற இடங்கள் கூட பாதுகாப்பான இடமா இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜனங்களை வந்து நம்மள்கிட்ட வரும்போது நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு அன்பாக, அரவணைப்பாக, ஆறுதலாக சில வார்த்தைகள் சொல்லி அவங்கள அரவணைச்சோம்னா அவங்க நல்லாயிருக்கும். நம்ம பிள்ளைகளும் வெளியில் வந்து எங்கெங்கேயோ பல்வேறு இடங்களில் போய் இது மாதிரி வந்து மொழி தெரியாத இடங்கள்லையும் வேறு நபர்கள்ட்டையும் வேலை பார்த்து வேறு ஒரு வேலைக்குன்னு கூட்டிகிட்டு போய் அவங்க கொத்தடிமையாக எத்தனையோ இடங்களில் ஒட்டகம் மேய்க்கிறதுக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கும் வந்து அவங்கள பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே வந்து வேறு வேலைன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மட்டும் நம்ம வேதனைப்படுறோம். இதே நிலைமையில தான் நம்ம நாட்டிலையே இருக்கக்கூடியவங்க நம்ம நாட்டில் வடக்கிருந்து தெற்க வந்திருக்காங்க. அது இன்று நேற்று வந்தவங்க இல்லை. இன்றைக்கி 20 ஆண்டு காலமாக வந்து நம்ம கூடவே வந்து அவங்க நம்ம ஸ்டேட்லேயே 20 வருஷமாக எனக்கு தெரிஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு சரியான வந்து பணி பாதுகாப்பு எதாவது பண்ணியிருக்கோமான்னா அதுவும் இல்லை. சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பல இறப்பு ஏற்படுது, அவங்களுக்கு சரியான ஒரு நிவாரணங்கள் ஏதாவது கொடுக்குறோமான்னா அதுகளும் இல்லை. அவங்க நம்ம நாட்டவராகவே நாட்டு ஜனங்க இல்லாமல் அவங்கள ஏதோ ஒரு பிழைக்க வந்த ஒரு ஏதோ ஒரு ஜென்மங்கள் மாதிரி பார்த்து புறக்கணிக்கிறோம். அதுவே வந்து ரொம்ப தப்பு. அதனால் அவங்களுக்கு ஆதரிக்கணும்னு அவங்களுடைய வந்து நட்போடு ரெண்டு வார்த்தை பேசினோம்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அவங்க முகத்தில் பாருங்கள், கொஞ்சமாவது வந்து ஒரு கலகலப்பு இருக்கா, ஒரு தெளிவு இருக்கா? ஐயோ ஏதோ ஒரு இடத்துல வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி வச்சு உட்கார வச்சு விசாரணைக்கு உட்படுத்தும் போது எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி மிரட்சியான ஒரு பார்வையிலே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை விட கேவலம் இந்த ஜனங்களுக்கு வந்து அடிப்படையான சில நேரங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய வந்து ரேஷன்ஸ் பொருள்களையே கூட அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு நம்மளுடைய ரொம்ப முற்போக்கான அரசியல்வாதிகள்னு சொல்லக்கூடிய ஒரு பிற்போக்கான அரசியல்வாதிகள் 2 பேரை வந்து ஆட்சேபனை தெரிவித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு இல்லை பாருங்கள். ஓட்டுங்கிறது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரேட்டு பேசுவாங்க, அவங்களோட வந்து கூட்டு வச்சுக்கிருவாங்க, அவங்கள வந்து அவங்களோட கொழைய ஆரம்பிப்பாங்க. அல்லது அவங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்க பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகள்லேருந்து எல்லாத்தையும் பின்பற்றி அவங்க கூடயே போய் கூஜா தூக்குவாங்க. ஆனால் ஓட்டு இல்லாதனால அவங்கள வந்து அவங்களையும் புறக்கணிக்கிறாங்க. அதிலும் ஒரு முக்கியமாக பணி பாதுகாப்பு இல்லாமல் அன்றாடம் வந்து அன்றாடம் அந்த வருஷ கணக்கில் வந்து ஆண்டாண்டு காலமாக வந்து நம்ம ஊர்லேயே வந்து தீப்பெட்டி தொழிற்சாலையிலேயே எத்தனையோ பேர் தினசரி இறந்துக்கிட்டு இருக்காங்க. அது சரியான பாதுகாப்பு இல்லை. அதை கூட கேட்குறதுக்கு அது மாதிரி வந்து மோசமான ஒரு தொழில்களை வந்து தடை செய்யலாம். அப்படி வந்து மோசமாக உயிரை பறிக்கக்கூடிய ஒரு தொழிலை வந்து நம்ம வந்து இன்றைக்கும் ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம உறவுகள் வந்து தினசரி இறந்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் அவங்க நம்மளுடைய உறவுகளாகவே இருந்தாலும் கூட அவங்களுக்கு மாற்று பணிகளுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு வழிவகையை பண்ணணும். இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நம்மளும் வந்து எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணுமே. அதனால் அந்த பசங்களை பார்க்கும்போது அவங்களும் நம்ம ஊருக்காரங்க தான், நம்ம நாட்டுக்காரங்க தான், நம்மளுடைய பங்காளிகள் தான், பகுத்தாளிகள் தாங்கிற மாதிரி அவங்கள வந்து பழகிறதுக்கு அல்லது பேசுகிறதுக்கு முயற்சி எடுத்தாலே வந்து அவங்க பாவம் சந்தோஷப்படுவாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து அவங்கள என்னவோ எதிரிகள் மாதிரியும் அல்லது அவங்க வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து பங்கு போடுறதுக்கு வந்த ஒரு சாதாரணமாக ஒரு பக்கத்தில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு கீழே வரக்கூடிய ஒரு நாயை துரத்தி விடுவோம் பாருங்கள். அது மாதிரி அவங்கள வந்து துரத்தி விடாமல் கொஞ்சம் அன்பாகவும் அனுசரணையாகவும் அவங்கள்ட்ட வந்து பழகணும்னு மனிதநேயம்னு பேசுகிறோம். அதே நேரத்தில் நம்ம நாட்டில் உள்ள மக்கள்கிட்டயே வந்து நம்ம வந்து ஒரு நட்பாக அன்பாக பழகலை பேசலைன்னா அவங்க அது என்ன மனிதநேயம்? அதனால் என்ன அவங்கள்ட்ட தம்பிகிட்ட சும்மா தேவையில்லாமல் தான் ஏதோ ரெண்டு வார்த்தை கேட்டோம்னா ஆறுதலாக இருக்குமேங்கிறக்காக தான் பேசினேன். என்ன நீங்களும் அதே மாதிரி நமக்காக உழைக்கிறவங்களுக்கு, நம்ம ரத்தம் சிந்தவங்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பும் கொடுக்கணும். அதே நேரத்தில் அவங்கள்ட்ட அன்பு செலுத்தணும், அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளும் பண்ணணுங்கிற நல்ல எண்ணத்தை வளர்த்து அது மாதிரி சில உதவிகளும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு முடித்துக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.